ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. துளசி மாடம் கதை கேட்கலாமா? ஒரு புராதனமான வைதீக கலாச்சாரம் நிறைந்த தென்னிந்திய வீடும் அதன் அசௌகரியங்களும் முரண்டுகளும் மிக்க குடும்ப தலைவியும் பழைய தழும்பேறிய பழக்க வழக்கங்களும் கமலியை போன்ற ஓர் ஐரோப்பிய பெண்ணுக்கு பெரிய இடையூறுகளாக இருக்கும் என்று ஷர்மா எதிர்பார்த்ததற்கு நேர்மாறாக நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கமலி அந்த வீட்டையும் அதன் கலாச்சார பிடிப்புகளையும் காமாட்சியம்மாளின் கட்டுப்பாடுகளையும் நேசித்து மதித்து கடைபிடிக்கத் தொடங்கினாலே ஒழிய வெறுக்கவில்லை. அந்த வீட்டின் நடைமுறைகளுக்கு ஏற்ப அவள் தன்னை மாற்றிக்கொண்டாலே தவிர தன்னுடைய வசதிகளுக்கு ஏற்ப அந்த வீட்டையும் அதன் பழங்காலத்து மனிதர்களையும் நடைமுறைகளையும் ஒரு சிறிதும் மாற்ற முயலவில்லை. கமலியை பொறுத்து ஷர்மாவின் மனநிலை நெகிழ்ந்து மெல்ல மெல்ல அவள் மேல் அனுதாபமாக மாறியதற்கு அவளுடைய இந்த தனி நாகரிக பண்பே காரணமாய் இருந்தது. ரவியும் கமலியும் பாண்டிச்சேரி காரைக்கால் பகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு ஊர் திரும்பிய தினத்தன்று இரவு தனியாக ரவியிடம் பேசிக்கொண்டிருந்த போது, உங்கள் அம்மா வீணையும் கையுமாக அமர்ந்திருந்த காட்சி சரஸ்வதி தேவியே வாத்தியத்தோடு வந்து உட்கார்ந்து கொண்டிருந்த மாதிரி தோன்றியது என்று கமலி கூறினாள். இப்போதெல்லாம் மிகவும் நவீனமான புதிய டிப்ளமசி ஓயாமல் புகழ்ந்தே எதிர்பார்ப்பையும் எதிரியையும் அழிப்பதுதான் கமலி என்று கேலியாக அதற்கு உடனே பதில் சொல்ல எண்ணிய ரவி, அவள் காமாட்சி அம்மாளை புகழ்ந்த குரலிலிருந்த பக்தி பூர்வமான தொனியையும் மனப்பூர்வமான ஆழத்தையும் உணர்ந்து கொண்டு அதை வேடிக்கையாக்கிவிட பயந்து தயங்கியவனாக தன் எண்ணத்தையும் கேலியையும் தவிர்த்து கொண்டு பேசாமல் இருந்தான். எண்ணியதை விட்டுவிட்டு வேறு விதமாக பேசினான். எங்கள் அம்மா ஒரு புராதனமான தென்னிந்திய வைதிக குடும்பத்தின் பூர்ணமான அம்சங்கள் அத்தனையும் சிறிதும் குறைவில்லாமல் உள்ளவள். பூர்ணமான என்றால் ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் ரெண்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் அம்மாவை பொறுத்தவரை எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்டாக மட்டும்தான் உன் கண்ணுக்கு படுறது. ஒரு விஷயத்தின் சாதக பாதகத்தை கணக்கிடும் போது நமக்கு ஒத்து வராததை எல்லாமே மைனஸ் பாயிண்டாக கணக்கிடுறது அவ்வளவு சரியில்லை. தன் அம்மாவிடம் குறைகளும் முரண்டுகளும் உண்டு என்று தானே சொல்வதை கூட அவள் ஒப்புக்கொள்ளாமல் மறுப்பதை அவன் அப்போது கவனித்தான். அம்மா பம்பரமாக சமையலறையில் வேலை செய்வது, பூஜை செய்வது, காலையில் நீராடியதும் துளசி வழிபாடு, பசு வழிபாடுகள் செய்வது, பல்லாங்குழி ஆடுவது, வீணை வாசிப்பது, ஸ்தோத்திரம், ஸ்லோகம் சொல்வது எல்லாமே கமலிக்கு அதிசயமாக இருப்பதை அவன் கண்டான். தான் அளித்திருந்த பயிற்சிகள், பழக்க வழக்கங்கள், முன் தகவல்கள் அவளை ஓரளவு இந்திய வாழ்க்கைக்கு எந்தவித தயக்கமுமின்றி பொருந்த வைக்கும் என்று அவன் அறிந்திருந்தாலும் இப்போது இங்கே வந்த பின் தான் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் அவள் அதற்கு கனிந்து பொருந்தி பக்குவப்பட்டிருப்பது தெரிந்தது அவனுக்கு. உங்கள் அம்மா புடவை கட்டிக்கொள்வது போல் நானும் கட்டிக்கொண்டு பார்க்க வேண்டும் போல் எனக்கு ஆசையாயிருக்கிறது. அதை கற்றுக் கொடுப்பதற்கு நாளைக்கு வசந்தியை வர சொல்லியிருக்கேன் என்று தனது ஒரு விருப்பத்தை கமலி வெளியிட்ட போது அவனுக்கு வியப்பாக கூட இருந்தது. மடிசார் வைத்து புடவை கட்டுவது அநாகரிகமாகவும் பத்தாம் பசலித்தனமாகவும் ஆகி அப்படி கட்டுவதை வழக்கமாக கொண்டவர்களே அதிலிருந்து விடுபட்டு தங்களை அந்நியப்படுத்தி கொண்டு மாறி வரும்போது எங்கோ 6000 மைல்களுக்கு அப்பாலிலிருந்து வந்த ஒரு பிரெஞ்சு யுவதி இப்போது அதற்கு ஆசைப்படுவது மிகவும் வினோதமாயிருந்தது. மறுநாள் காலையில் இறைமுடி மணி வடக்கு தெருவில் மடத்து மனையில் தாம் தொடங்கும் புது பலசரக்கு கடை தொடக்க விழாவுக்கு வந்து கூப்பிட்டுவிட்டு போனார். அவர் வந்தபோது ஷர்மா எங்கோ வெளியே போயிருந்தார். ரவியிடமும் கமலியிடமும் தான் வந்த விவரம் சொல்லிவிட்டு போயிருந்தார் அவர். தம்பி, உங்கள் அப்பாவுக்கு சம்மதம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எங்கள் இயக்க வழக்கப்படி ஐயா படத்தை மாட்டி நல்ல ராகுகாலமாய் பார்த்து தான் நான் கடை திறக்கிறேன். அது என் கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயம். நட்புக்காக அவரை அழைக்கிறேன். முடிஞ்சா இவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு வாங்க என்று கமலி பக்கம் சுட்டி காட்டி ரவியிடம் சொல்லிவிட்டு போயிருந்தார் இறைமுடிமணி. குமார் கல்லூரிக்கும் பார்வதி தனது பள்ளிக்கும் புறப்பட்டு போன பின் காலை 9:30 மணிக்கு மேல் அப்பா வீட்டுக்கு திரும்பி வந்ததும் இறைமுடிமணி தேடி வந்துவிட்டு போனது பற்றி ரவி அவரிடம் தெரிவித்தான். அவன் தெரிவித்ததற்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அப்போது ஒரு பதிலும் சொல்லாமல் கவனிக்காதது போல் இருந்தார் ஷர்மா. முகக்குறிப்பிலிருந்து அப்போது அவர் மிகவும் கலக்கமாகவும் மனம் குழம்பியும் இருப்பது போல் காணப்பட்டது. அவரோட இயக்க வழக்கப்படி ஐயா படம் மாட்டி ராகு காலத்திலே தான் கடை ஆரம்பிக்கிறாராம். அதை நினச்சி தயங்கி பேசாமல் இருந்துடாம சிநேகிதத்தை மதித்து நீங்கள் ஒரு நடை வந்துவிட்டு போகணும்னு சொல்லிவிட்டு போனார். என்னப்பா என்னமோ மாதிரி இருக்கேல்? எல்லா தகராறும் இதனால தான். போராக்குறைக்கு நான் அங்கே வேற போய் நின்னேன்னா அது வெறும் வாயை மெல்ற சீமாவையார் வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி ஆயிடும். எல்லா தகராறும்னா என்ன தகராறுப்பா? தேசிகாமணிக்கு அந்த வடக்கு தெரு இடம் கிடைக்க விடாமல் பண்ணணுங்கிறதுக்காக அவனுக்கு நான் வாக்கு கொடுத்து அட்வான்ஸ் வாங்கினப்புறம் சீமாவையர் அகமது அலிபாயை கூட்டிண்டு வந்து அவனுக்குத்தான் அந்த இடத்தை விட்டாகணும்னு ஒத்தை கால நின்னார். நான் ஒத்துக்கலை. கொடுத்த வாக்குப்படி தேசிகாமணிக்கு விட்டுட்டேன். மடத்திலிருந்தும் நான் செய்தது தான் நியாயம்னு லெட்டர் வந்துடுத்து. சீமாவையாரிடமும் அதை காமிச்சாச்சு. பார்த்துட்டு ஆகாசத்துக்கும் பூமிக்குமாக குதி குதின்னு குதிச்சார். சாமி பூதம் இல்லைங்கிற ஆளுக்கு மடத்து இடம் வாடகைக்கு போகிறது பெரிய அக்கிரமம்னார். என்னை திட்டினார். முந்தா நாள் மடத்து நிலங்களை குத்தகைக்கு விட்ட போதும் அவர் சொன்னபடி எதையும் கேட்காம நான் நியாயமானவாளுக்கு பார்த்து விட்டேன். அதிலே வேற அவருக்கு என் மேல் மகா கோபம். இதுக்கு முந்தின கூட்டத்திலே அவருக்கு வேண்டிய பினாமி ஆள்களை சேர்த்துண்டு வந்து அவளுக்கே எல்லா நிலத்தையும் குத்தகைக்கு முடிச்சிட பார்த்தார். நான் விடலை. கூட்டத்தையே அன்னைக்கு ஒத்தி போட்டுட்டேன். சரி, இதில் வருத்தப்படுறதுக்கும் தயங்குறதுக்கும் என்ன இருக்கு? எது நியாயமோ அதைத்தான் செஞ்சிருக்கேள். வருத்தம் ஒன்றும் படலடா. அங்கே போகிறதுக்கு தான் தயக்கமாக இருக்குது. ராகு காலம், ஐயா படம்னு நீ வேற என்னென்னமோ சொல்கிற. ஒன்னொன்றும் சீமாவையாருக்கு எனக்கு எதிராக ஒரு கலகத்தை மூட்டுறதுக்கு தான் பிரயோஜனப்படும். கொள்கை எப்படி இருந்தாலும் தேசிகாமணியை பொறுத்தவரை யோக்கியன். நீங்கள் தயங்குறது ரொம்ப வேடிக்கையாகத்தான் இருக்குப்பா. அயோக்கியன் ஒருத்தன் என்ன நினைச்சுப்பானோன்னு பயந்து யோக்கியன் ஒருத்தனை மதிக்கவும் ஆதரிக்கவும் தயங்கி நின்றுடுற சுபாவம் நம்ம தேசத்துக்கே ஸ்பெஷாலிட்டியாக போயிடுச்சு. மனத்தினால் சமூக விரோதிகளுக்கும் அயோக்கியர்களுக்கும் பயந்து நடுங்கிக் கொண்டே கையால் தெய்வத்தை கூப்பிட்டு தொழுவும் தேசம் இது. நியாய வேட்கையும் அந்தரங்க கத்தியோடு கூடிய சத்திய தரிசனமும் இல்லாத பக்தி கூட பிரயோஜனமில்லாத விஷயம்தான். யாரோ ஒரு கெட்டவன் என்னமோ நினைச்சுக்க போறான்ங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் பரம சிநேகிதரோட அழைப்பை பொருட்படுத்தாமல் விடுறது எனக்கு பிடிக்கலை. நீங்கள் வரையிலோ வரலையோ என்னையும் கமலியையும் அவர் கூப்பிட்டு இருக்கிறார். நாங்கள் நிச்சயமாக போக போகிறோம். அதுக்கு சொல்லலை. சரி, நானும் வரேன்டா, சேர்ந்தே போயிட்டு வந்துடலாம் என்று ஒரு நிமிட தயக்கத்திற்கு பின் ஷர்மாவும் வருவதற்கு இசைந்தார். ஆனால் அவர் மனம் இன்னும் நிம்மதியிழந்த நிலையில்தான் இருந்தது என்பதை முகம் காட்டியது. அவர் மனதுக்குள் இன்னும் தயக்கம்தான் நிலவியது. மகனோடும் அவனோடு வந்திருக்கிற பிரெஞ்சு யுவதியுடனும் சேர்ந்து ஒன்றாக சங்கரமங்கலத்தின் வம்புகள் நிறைந்த தெருக்கள் வழியே நடந்து போய் பரம வைதீகனாகிய தான் ராகு காலத்தில் திறந்து வைக்கப்படும் ஒரு கடைத்திறப்பு விழாவுக்கு விஜயம் செய்வது என்பதை நினைத்து பார்ப்பதிலேயே அவருக்கு ஆயிரம் தயக்கங்கள் இருந்தன. தயக்கங்கள் எல்லாம் ஊராரையும் சீமாவையாரையும் எதிரிகளையும் நினைத்துத்தான். தனிப்பட்ட முறையில் நினைக்கும்போது எந்த குழப்பமும் தயக்கமும் இல்லாமல் தேசிகாமணியின் மருமகனுக்காக திறக்கப்படும் பலசரக்கு கடை திறப்பு விழாவுக்கு போய்விட்டு வரவேண்டும் என்று தான் தோன்றியது. நல்ல வேளை பார்த்து தொடங்குவதும் ராகு காலத்தில் தொடங்குவதும் அவரவர் விருப்பத்தை பொறுத்தது. நாம் நிர்பந்தப்படுத்த முடியாது. அதேபோல் வாடகைக்கு பேசி எடுத்துக்கொண்ட ஓரிடத்தில் வாடகைக்கு இருப்பவருக்கு விருப்பமான எந்த படத்தையும் அவர் தாராளமாக மாட்டிக்கொள்ள உரிமை உண்டு. இதில் நாம் தலையிட முடியாது என்று சரியாக நினைத்து மதிப்பிட்டார் அவர்.
நீங்களெல்லாம் கையால் நியாயத்தை தொழுது கொண்டே மனத்தால் அநியாயத்துக்கு பயப்படுகிறீர்கள் என்று மகன் சொல்லி குத்தி காட்டிய பின்பே உடனடியாக அவனோடு போவதற்கு ஷர்மா இசைந்திருந்தார். உடைமாற்றிக்கொண்டு கமலியையும் அழைத்து வர மாடிக்கு போயிருந்தான் ரவி. ரவியும் கமலியும் மாடியிலிருந்து கீழே வருவதற்குள் உள்ளே போய் காமாட்சியம்மாளிடம் தாம் வெளியே புறப்பட்டு போவதாக ஒரு வார்த்தை சொல்லி கொண்டு வந்தார் ஷர்மா. அவர் முதலில் நினைத்தபடித்தான் நடந்தது. ஷர்மாவும் ரவியும் கமலியும் தெருவில் சேர்ந்து நடந்து போவதை ஒரு வினோதமான புது ஊர்வலத்தை பார்ப்பது போலத்தான் பார்த்தார்கள். தெருக்களின் அத்தனை வீடுகளும் ஜன்னல்கள், வாசல்கள், திண்ணைகள் திறந்து வைத்து கொண்டு அதற்காகவே காத்திருந்த மாதிரி நடந்து கொண்டன. எதிரே ஊர் புரோகிதர் ஜம்புநாத சாஸ்திரி வந்தார். ஷர்மாவையும் ரவியையும் விசாரித்தார். கமலியை பார்த்துவிட்டு ஷர்மாவிடமே மறுபடியும், அவ யாரு, புதுசா இருக்கே என்று கேட்டார் சாஸ்திரி. பிரான்சிலிருந்து வந்திருக்கா. நம்ம தேசம், கலாச்சாரம், பழக்க வழக்கமெல்லாம் பற்றி படித்து எழுதுறதுலே ஆசை என்று ஷர்மாவிடமிருந்து பதில் வந்தது. சரி, அப்புறமா வந்து பார்க்கிறேன் என்று சாஸ்திரி விடை பெற்று கொண்டு போனார். வடக்கு தெருமுனையை அடைவதற்கு முன் இப்படியேயும் அதைவிட சுருக்கமாகவும் இன்னும் இரண்டொரு சந்திப்புகளுக்கும் விசாரணைகளுக்கும் ஷர்மாவோ ரவியோ பதில் சொல்ல வேண்டியவையாக நேர்ந்தன. அங்கெல்லாம் நம்மோட கூட வரா ஒரு பெண்ணையோ ஆணையோ நாமா சொல்லி இன்னாருன்னு அறிமுகம் படுத்தலேனா எதிரே சந்திக்கிறவா யாருன்னே கேட்க மாட்டாப்பா, ரவி தந்தையிடம் சொன்னான். ஷர்மா சிரித்தபடி அதற்கு பதில் சொன்னார். மேற்கத்திய தேசங்களை பற்றி நீ சொல்கிற ரவி, நம்ம தேசத்தில் ஒவ்வொரு சிசுவும் ஒவ்வொரு தொப்புள் கொடியை நீக்கின மறு நிமிஷத்திலேயே மற்றவாளையும் மற்றதுகளையும் பற்றி அறிஞ்சிக்கிற ஆவலே தான் உயிர் வாழ்கிறாங்கிறதை மறந்துடாதே. அவர்கள் போய் சேர்ந்தபோது இறைமுடிமணியின் புது பலசரக்கு கடையில் கூட்டம் அதிகமில்லை. மூன்று பக்கமும் செங்கல் சுவரெழுப்பி மேலே தகர கொட்டையாக அமைத்தும் சுயமரியாதை பல்பண்ட நிலையம் என்று புதிதாக பளபளத்து மின்னும் போர்டு மாட்டியிருந்தார் இறைமுடிமணி. வாழை மரம், மாவிலை தோரணம் கிடையாது. போர்டிலோ கதவுகளிலோ முகப்பிலோ எங்கும் குங்குமம் சந்தனம் பொட்டு எதுவும் இல்லை. போர்டிலும் கடைக்குள் பிரதானமாக பார்வையில் படும் இடத்திலும் இறைமுடிமணியின் இயக்கத் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் விளங்கிய ஐயா படம் இருந்தது. கல்லாப்பெட்டியில் குருசாமி, அதாவது இறைமுடிமணியின் மருமகன், உட்கார்ந்திருந்தான். முகப்பில் நின்று இறைமுடிமணி வருகிறவர்களை வரவேற்று கொண்டிருந்தார். வருகிறவர்களை உட்கார வைப்பதற்காக பக்கத்து ஒன்று வீதம் கடைமுகப்பின் இரு பக்கமும் இரண்டு நீள பெஞ்சுகள் போடப்பட்டிருந்தன. ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.